கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டியூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க குளத்தூர் தொகுதியில் அதாவது ஒரே பேர் ஒரே சொந்தக்காரங்க பேரு ஒரே வயசு பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எபிக் நம்பர் அதாவது எலக்ட்ரல் ஓட்டர் லிஸ்ட் ஓட்டர் கார்டு நம்பர் வேற வேற 4379 டூப்ளிகேட் वोटर्स கொள்த்தூர்ல உதாரணத்துக்கு நான் ஏதோ குத்துமதிப்பா சொல்லலங்க உதாரணத்துக்கு சொல்றேன் பூத் நம்பர் 157 157 रफी உல்லா அப்படிங்கிற பேர் மூணு முறை வருது ஒரே அட்ரஸ்ல ஒரே வயசு அவங்க ஃாதர்ஸ் நேமும் ஒண்ணே ஆனா அவர்கிட்ட மூணு எப்பிக் நம்பர் இருக்கு ஓட்டர் ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா அதே பேரு அதே அப்பா பேரு அதே அட்ரஸ் எல்லாத்தோடையும் அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் குத்து மதிப்பா சொல்றது தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு ஓட்டர் பேக் அட்ரஸ்ல இருக்காங்க கொளத்தூர்ல இதெல்லாம் டிஎம் கே ஓட்டு சோரி பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் ஜெயிச்சு வந்தார சொல்ல முடியுமா நான் கேக்குறேன் கேள்வி இதெல்லாம் இதெல்லாம் டபுள் வந்திருக்கு இல்லைங்களா இதெல்லாம் நீக்கிறதுக்கான முயற்சி தான் எஸ்ஐஆர் இல்ல இல்ல எங்களுக்கு எஸ்ஐஆர் வேணாம்னா இந்த ஓட் ஓட்டு ஃபேக் ஓட்டு மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளுக்கிட்ட இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா நீங்க ஓட் சோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா அந்த சீர்திருத்தம் வேணாமா நான் கேட்கலாம் இல்லீங்களா உங்க ப்ரொடெஸ்ட் எஸ்ஐஆர் கேகேன்ஸ்னா உங்க தொகுதி தொகுதியில இருக்கிற இந்த பேக் ஐடிஸ் எல்லாத்தையும் எப்படி நீக்கிறது அது வேணுமா உங்களுக்கு அதனாலதான் ஜெயிச்சிங்களா ஒன்னு சொல்றேன் உங்களுக்கு ஒரே அட்ரஸ் அதே குளத்தூர் தான் முப்பது ஓட்டர் ஐடிஸ் இருக்குது ஹவுஸ் நம்பர் போய் செக் மீடியா போய் செக் பண்ணாங்க அப்பவா அதை நம்புவாங்களான்னு பாப்போம் முப்பது ஓட்டர் ஐடி ஒரே அட்ரஸ்ல ஹவுஸ் நம்பர் பதினொன்னு பூத் நம்பர் எண்பத்தி நாலு அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி ஒரே வீட்டுல பல ரிலிஜன்ஸ் இருக்காங்க இந்த அறுபத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி இந்து முஸ்லிம் கிறிஸ்டியன் என்ன ஜாதி வேணுமோ என்ன மதம் வேணுமோ இருக்காங்க அது ஓட் ஓட்டோரியா இல்லையா ஆக்சுவலா வெரிஃபிகேஷன் பண்ணப்போ இந்த விஷயத்துல வெரிஃபிகேஷன் பண்ணப்போ அதே ஓட்டர் வேற வேற அட்ரஸ் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அந்த ஓட்டர் வேற வேற அட்ரஸ் நியாயமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆனா அந்த ஓட்டர் பேரெல்லாம் இந்த அட்ரஸ்ல இருக்குது மொத்தத்துல ஒட்டு மொத்தமா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மிக்ஸ்ட் ஹவுஸ் ஹோல்ட்ஸ் அதாவது ஓட்டர்கள் கொலத்தூர்ல இருக்காங்க ஆக்சுவலா அவங்க ஒத்தருக்கு ஒத்தர் சம்பந்தமே இல்ல அவங்க எல்லாரையும் குப்பையில அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட்டு அந்த ஒரு அட்ரஸ்ல போட்டிருக்காங்க சோ இப்படியாக மிக்ஸ் பண்ணப்பட்ட அந்த ஒரு தொகுதியை நான் எடுத்துட்டு சொல்றேன் இவ்வளவு அனாமலிஸ் இருக்கு இவ்வளவு டியூப்ளிகேஷன் இருக்கு கொளறுபடி இருக்கு அப்படின்னு சோ இதை சீர்திருத்தம் பண்ணணுமா வேணாமா